வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா நம்ம குலதெய்வம் கோயிலில் கும்பாபிஷேகம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வாங்க, கும்பாபிஷேகம் நேரில் பார்த்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காட்டிடுறேன். இதான் நம்ம கலசம், கோடி புண்ணியம் இதெல்லாம் பார்க்குறது. உண்மையாலுமே இதெல்லாம் எனக்கே நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ கூட்டம் வருமாங்கிறது தாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு நம்ம மலை ஒரு காட்டு சைடில் இருக்குது நம்ம குலதெய்வம் கோயில். ஆனால் இவ்வளோ கூட்டம் வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு பைக்கு காரு, நாங்களே அங்கே காரை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இங்கே வந்தோம். இது நம்ம கருப்பனார் சாமிங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் உங்களுக்கு, யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, நம்ம கருப்பனார்கிட்ட சரணடைஞ்சால் போதும், எல்லாமே அவர் பார்த்துக்குவார். நம்ம மூலஸ்தானத்தை எடுக்கலான்னு பார்த்தோம், சரி வேணாம், அலங்காரத்தில் இருக்கார், அவரை நம்ம கண் வைக்கிற மாதிரி ஆகிடும். இதுதான் நம்ம ஆரம்பத்தில் ஐயனார் கும்பிட்ட இது. இப்போ எதிர்த்து தான் நம்ம சாமி வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் கன்னிமார்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.